கிடையாதுங்க. தேசிய கட்சி, எந்த தேசிய கட்சின்னு என்ன அர்த்தம்? எல்லா மாநிலங்களிலும் ஏதாவது அவர்களுக்கு வந்து ஒரு இடம் இருக்க வேண்டும். காங்கிரஸ் பிஜேபி எடுத்துக்கொண்டால் கேரளாவில் கிடையாது, தமிழகத்தில் கிடையாது, ஆந்திராவில் கிடையாது, பிறகு அதே போல தெலுங்கானாவில் கிடையாது, ஒரிசாவில் கிடையாது, பிறகு அடுத்து சொல்ல போனீங்கன்னாக்க இப்போ காஷ்மீரிலும் கிடையாது, அடுத்தது போனாக்க வெஸ்ட் பெங்காலில் கிடையாது, இதில் வந்து பீகாரில் கூட்டணி தான் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே காங்கிரஸ் எடுத்துக்கொண்டால் பாருங்க, கர்நாடகத்தில் கூட்டணி தான், பாண்டிச்சேரியில் ஒரு தனி அரசு இல்லைன்னு சொல்லல. இப்போ மத்திய அரசுல இது மத்திய பிரதேச ஜெயிச்சிருக்கிறாங்க, பிறகு ராஜஸ்தான் ஜெயிச்சிருக்காங்க, பஞ்சாப்ல இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு மாநிலம் தான். காங்கிரஸ் கட்சி ஒரு காலத்தில் இந்தியா முழுவதும் ஆண்ட ஒரு கட்சி மாநில கட்சியாக மாறிவிட்டது. அதே போல இதுவரையில் இந்தியா முழுவதும் ஆளாத ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. மத்திய ஆட்சியில் இருக்கலாம், ஆனால் மாநிலங்களில் எங்கு ஆளாத கட்சி, அதுவும் ஒரு மாநில கட்சி தான். ஆகவே தேசிய கட்சிகள் சொல்ல உரிமை கொண்டு வர எந்த கட்சிகளுக்கு உரிமை கிடையாது. அப்படி சொல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தேசிய கட்சி நாங்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட பேரை வைத்திருக்கிறோம். நாங்கள் எல்லா இடத்துலையும் போட்டிடுறோங்க, பெங்களூர்லையும் போட்டிடுறோம், கர்நாடகத்தில் போட்டிடுறோம், கேரளாவில் போட்டிடுறோம், டெல்லியில் கூட போட்டிடுறோங்க, மகாராஷ்டிராவில் போட்டிடுறோம். நாங்களும் தேசிய கட்சி தான். அப்போ எங்களை மாநில கட்சின்னு சொல்லக்கூடாது நீங்கள். அப்போ நாங்களே தேசிய கட்சி, எதுக்கு இன்னொரு தேசிய கட்சி நாங்கள் போனோம்? ஆகவே தேசிய கட்சிகள் என்பது இப்பொழுது இந்தியாவில் எல்லா காரணம் வந்து நம்முடைய சட்டத்திட்டம், கான்ஸ்டிடியூஷன், நம்முடைய அரசியலமைப்பானது ஒரு ஃபெடரல் ஸ்டேட்டுக்காக அமைக்கப்பட்ட ஒரு சட்டமாக இருக்கிறது.
தினமலர் மட்டும் கொஞ்சம் லைட்டாக தூக்குங்க. எடுக்குங்க, எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. எடுத்துட்டு இருக்கும்போது எதுக்கு நீங்கள்
ஆகவே அந்தந்த மாநிலங்களில் இப்பொழுது மக்களுடைய உணர்வு, அந்த மொழி கலாச்சாரத்தை காக்க வேண்டும், அதே நேரத்தில் இந்தியா ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்படுவதன் காரணமாக எல்லா கட்சிகளும் மாநில கட்சிகள் தான் ஆகிவிட்டன.
என்ன மட்டும் கொஞ்சம் ரெண்டு செல்லு கொடுத்தாலும் சரியாக வரும்னு நினைக்கிறேன். என்ன பிரச்சனைனா என்ன பிரச்சனை? மண்டையில் அடிக்கணும்.
இப்போ நீங்க நிதின் கட்கரி பத்தி கேட்டீங்க. அவர் தேசிய கட்சியா இருந்தாக்க வந்து மேகதாது கட்டத்துக்கு உரிமை கேட்கலாமா, அனுமதி தந்திருக்கலாமா? அவருக்கு கர்நாடகத்து தான் முக்கியம். கர்நாடக தேர்தல் வெற்றி பெறுவதற்கு அங்க அங்க வந்து அப்புறம் ஒவ்வொரு கட்சியும் முயற்சி செய்கிறபடியே தேசிய கட்டோ கண்ணோட்டத்தோடு எந்த கட்சியும் இப்பொழுது இல்லை என்பதுதான் உண்மையான நிலைமை. அது காங்கிரசும் அப்படித்தான் இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சியும் அப்படித்தான் இருக்கிறது, கம்யூனிஸ்ட் காணாமல் போய் கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மையான நிலைமை. ஆகவே தேசிய கட்சிகள் வந்து இனிமேல் வந்து அரசு செய்து ஆட்சி செய்ய தனிமட்டம் செய்யலாம் என்பது ஒரு பகற்கனவாகத்தான் இருக்க முடியும். அதுதான் என்னுடைய கருத்து. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்து நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தல் யார் இந்த நாட்டில் பிரதமரை செய்வதற்கு ஒரு முக்கிய பங்காற்றும் என்பது சந்தேகம் கிடையாது.
சார், சட்டமன்ற தேர்தல் அந்த இருபது தொகுதிக்கான இடைத்தேர்தல் தொடர்ந்து தள்ளி போயிட்டே இருக்குது. இன்னும் தேதி அறிவிக்காமல் இருக்காங்க. இது எதை நோக்கி காட்டுது? அதாவது பாராளுமன்ற தேர்தலோடு இணைந்து நடக்க தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கா?
அது எலெக்ஷன் கமிஷன் கேட்க வேண்டிய கேள்வி, அதை நோக்கி கொண்டு தான் உங்கள் கேள்வி சென்று கொண்டிருக்கிறது.
சார், இப்போ நாளை நமதே நாற்பது நமதே அம்மா சொன்ன மாதிரி இந்த நாற்பது இதுவும் நீங்கள் தனித்து தான் போட்டிடுறீங்களா?
எதுவுமே இன்றைய நிலையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், துணை முதலமைச்சர் அவர்கள் விருதுநகரில் தேர்தல் ஆறு மாதத்தின் தேர்தல் பணியை துவங்கும் பொழுது நாற்பது இடங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் போட்டியிடும், வெற்றி பெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா தொண்டர்கள், எங்களை போன்றவர்கள் எல்லாம் அந்த பணியில இருந்து கொண்டிருக்கிறோம். தேர்தல் வந்தால் ஒரு சமயம் தலைமையானது ஏதாவது கூட்டணி வைங்க, எனக்கு தெரியவில்லை, அது இப்போது சொல்ல முடியாது.
சார், மேகதாது உள்பட அனைத்து பிரச்சனைகளுக்கும் திராவிட
அண்ணா இப்போ
நான் மறந்த உள்ள ஒருத்தன்.
கட்சிகள் தான் காரணம் பொன் ராதாகிருஷ்ணன் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, சவால் விட்டுருக்காரு.
என்னங்க மட்டும் நான்
அது மாதிரி விவாதிக்க தயாரா இருக்கிறோம்னு சொல்றாரு.
அவர் எங்கேயாவது சவால் விட்டே தான் இருப்பார். அவர் நாகர்கோவில் போய் சவால் விட்டு அங்கே வாதிக்கிட்டோம்.
அண்ணா இப்போ தேசிய கட்சிகளும் காங்கிரஸும் பிஜே
ஏங்க பிஜேபி கட்சி வந்து டிபிஆர் கேட்டு போட்டு நாங்கள் வந்து சவால் விடுறோம்னா பொன் ராதாகிருஷ்ணன் வந்து அவர் நினைத்து பார்க்க வேண்டும். யார் எந்த கட்சியானது எந்த ஆட்சியானது மேகதாது கட்டுவதற்கு டிபிஆர் கேட்டது சொல்லட்டும். விவாதத்துக்கு இப்ப பேசட்டும், என்கிட்ட வந்து அவர் பேசட்டுமே, அவரே கேள்வி கேட்கிறோமே. அவர் தானே பாரதிய நிதின் கட்கரி அமைச்சர் தானே கேட்டிருக்கிறார். அப்ப என்ன சவால் விடுறது என்ன அர்த்தம்? ஆகவே இந்த மாதிரி வெத்து சவால்களை விட்டுக்கொண்டு பேசுவது அது தமிழகத்திற்கு ஒரு இடையூறாக இருக்கும். அவரும் வந்து ஒரு தமிழக எண்ணத்தோட பார்க்க வேண்டுமே ஒழிய அதை விட்டு விட்டு சும்மா சவால் விடுறேன் திராவிட திராவிட கட்சி எப்ப பாரு வந்து இந்த பிஜேபி கட்சி வந்து திராவிட கட்சி திராவிட கட்சி சொல்றாங்க. திராவிட கட்சி தான் இந்த தமிழகத்தை ஆளும் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. தேசிய அவர் சொல்ற போது போல பிஜேபியோ காங்கிரஸோ கனவில் கூட தமிழகத்தை ஆளுவதற்கு அவர்கள் என்றும் வர முடியாது என்பதை சொல்ல விரும்புகிறேன்.
அண்ணா இப்போ காங்கிரஸ் பி பிஜேபி ரெண்டுமே மாநில நலனுக்கு எதிராக தான் செயல்படுன்னு சொல்றீங்க. ஆனால் உறுதியாக அந்த கட்சியோட கூட்டணி இல்லை அப்படின்னு நீங்களும் உங்கள் தலைமையை சொல்ல மறுக்கிறீங்களா? காரணம் என்னென்ன?
ஏங்க நான் கூட்டணி என்னைக்கு இருக்கிறேங்க?
இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களா? இப்போ
நான் கேட்கறது என்ன, நான் கூட்டணி இருக்கிறேங்களா இல்லாத ஏன் புது கேள்வி கேட்கறீங்க? கூட்டணியில் நாங்கள் வந்து என்டிஏ இருக்கிறோமா? முதல் கேள்வி.
இல்லை எதிர்கால சொல்
அதை பத்தி நீங்க நாம நாம நாற்பது இடத்துல போட்டிடுறோம்னு சொல்லி போட்ட பிறகு திரும்ப நீங்க இப்படி இப்படி கேட்டுட்டு என்ன அர்த்தம்? நாங்க தெளிவாக சொல்லியிருக்கிறோம், எங்க முதலமைச்சரும் சொல்லியிருக்கிறார் நாற்பது இடம் போட்டின்னு சொல்லிட்டாரு. நீங்க வந்து இப்ப காங்கிரஸ் கிட்ட போறீங்களா, கம்யூனிஸ்ட் போறீங்களா, இல்ல இந்த கட்சி அதை வந்து கூட்டணியை பத்தி பேசுறது வந்து கேள்வி கேட்டு கஜா புயல் பத்தி கூட கேட்டீங்க இல்லைங்க.
நிவாரணம் வழங்கல.
கஜா புயல் வந்து அந்த பிரச்சனையை பற்றி நாங்கள் நாடாளுமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்போ இருபத்தி ஏழாம் தேதி சபாநாயகர் அவர்கள் கஜா புயலை பற்றி பேசுவதற்கு எங்களுக்கு அனுமதியை தந்திருக்கிறார்கள். அன்று இந்த விவாதம் நடைபெறும். கஜா புயலை வந்து மத்திய அரசு உதவி செய்யும் நம்பிக்கை இருக்கிறது. அதோ நேற்று கூட அவர் கேள்வி கேட்டாங்க, கஜா புயலை வந்து பார்க்கறதுக்கு வந்து ஏன் பிரதமர் வரவில்லை என்று ஸ்டாலின் சொல்கிறார். அதோட என்ன சொன்னாரு, ஸ்டாலின் வந்து பிரதமரை ஒரு சாடிஸ்ட்னு சொன்னார். உங்களுக்கு எல்லாம் தெரியும். கஜா புயலுக்கு அந்த இது ஒரு அவர் வந்து பார்க்கல இதெல்லாம் சொல்லி சொன்னார். சரி, அவரை வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அவர் வருவதாக ஒரு நிலைமை இருந்து கொண்டு தான் இருக்கிறது என்று எங்கள் செய்திகள் வந்திருக்கின்றன, வருவார் என்று ஒன்று. ரெண்டாவது, அவரை குறை சொல்லும் பொழுது தேசிய கட்சி என்று சொல்லுகிற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி கஜா புயலுடைய அந்த பாதிப்புகள் பார்க்க வந்தாரா?
அவர் பாரத பிரதமராக வேட்பாளர் என்று ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார்கள். அவர் தேசிய கட்சியின் தலைவர் வேறு. அதே குஜராத்தில் நடக்கும் பொழுது அங்கு சென்றார், உத்தராகண்டில் நடக்கும் பொழுது ராகுல் காந்தி சென்றார், கேரளா நடக்கும்போது சென்றார். தமிழகம் வஞ்சிக்கப்பட்ட நாளினமா? அப்பொழுது தன்னால் அறிவிக்கப்பட்ட எதிர்கால பிரதமர் என்று சொல்லி அறிவிக்கப்பட்ட ராகுல் காந்தி ஸ்டாலினுடைய வேட்பாளர், அவர் கஜா புயல் பார்ப்பதற்கு வந்தாரா? ஏன் அதை அவர் குறை சொல்லவில்லை? இது கட்சி கண்ணோட்டத்தை வந்து பார்க்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறது. ஆகவேதான் இவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து தமிழ்நாடு வந்து ஒரு ஏதோ ஒரு பிடிக்காத ஒரு மேனோ காங்கிரஸ்கெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் வந்து காங்கிரஸோட கூட்டணி என்று அவர் பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே இது போன்ற ஒரு அரசியல் ஒரு தேவையற்ற ஒன்று. எங்களை பொறுத்தவரையில் கஜா புயல் பணம் பெறுவதற்காக நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஸ்டாலின் வந்தார் ஒரு தடவை ரெண்டு தடவை. திருவாரூர் எத்தனை பேர் அங்கே வந்து அந்த புயல் நிவாரணம் பார்க்க சொன்னாங்க சொல்லுங்க. மோடி வந்தார் வரலையோ? இப்பொழுது பேரளவில் ஒரு நாள் ரெண்டு சென்று விட்ட ஸ்டாலின் தான் பிறந்த தந்தை பிறந்த மண் அந்த திருவாரூருக்கு இப்பொழுது வந்தாரா? அவர் எந்த எந்த அவருடைய கட்சியின் சார்பாக நேரடியாக பார்வையிட்டாரா என்னென்ன செய்கிறாங்கன்னு? முதல் நாள் வந்து குறைய சொல்லிட்டு போறது வந்தாரா தவிர அதற்கு பிறகு வந்தாரா? ஏதோ பிரதமர் வரார்கள் சொல்லுகின்ற ஸ்டாலின் தான் எத்தனை முறை சென்றார், எங்களை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார். எங்கள் தமிழக முதல்வர் இரண்டு முறை சென்றார், நிவாரண பணி செய்து கொண்டார், அமைச்சர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள், எல்லா பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இது நம்முடைய கடமை. நம்முடைய பகுதி மக்கள், தமிழ் மக்கள், தமிழ் இனத்தை காப்பது, தமிழ் மொழியை காப்பது, தமிழ் கலாச்சாரத்தை காப்பது திராவிட இயக்கம். அது அனைத்து இந்திய அண்ணா பெரும் பங்கு ஆற்றிக் கொண்டிருக்கிறது. அதை வைத்துக் கொண்டு தான். ஆகவே இந்த கூட்டணி என்று சொல்கிறார்களே, இந்த கூட்டணியானது காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் இயக்கத்தை, திராவிட இயக்கத்தை அழிப்பதற்காக இல்லை ஒரு இயக்கம் தான் என்று கூட்டணி தான் சொல்லுவேன். புரட்சி தலைவி அம்மா அவருடைய இறப்புக்கே காரணம் அவர் மீது தொடுக்கப்பட்ட வழக்கு. அந்த வழக்கை தொடுத்தவர் யார்? திராவிட முன்னேற்ற கழகம். கருணாநிதி அவர்களும் ஆர் எஸ் பாரதி அவர்கள் போன்றவர்கள் தான் அம்மா மீது வழக்கை தொடுத்து சிறையிலே தள்ளினார்கள். அதற்கு உடந்தையாக இருந்தது காங்கிரஸ். இந்த காங்கிரஸ் தான், காங்கிரஸ் ஆட்சி தான் கர்நாடகா நடைபெற்றுக் கொண்டு அப்பொழுது இப்பொழுது இருக்கிறது. அப்பொழுது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பெங்களூரில் சிறையில் இருக்கும் பொழுது அவதிப்பட்டார்கள். எந்த உதவியும் அந்த கர்நாடக அரசு செய்யவில்லை, இந்த காங்கிரஸ் ஆட்சி செய்யவில்லை. அதற்கு பிறகு அவர் வெற்றி கண்ட பிறகு மேல்முறையீட்டுக்கு சென்றது இந்த கர்நாடக அரசு, இந்த காங்கிரஸ் அரசு. இதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே அந்த உளைச்சலின் காரணமாக, அந்த பாதிப்பின் காரணமாகத்தான் புரட்சி தலைவி அம்மா உடல் நோய்பட்டு இறந்தார்களே ஒழிய வேறொன்றும் கிடையாது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இறந்ததற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் தான் முழு, தவிர வேறு எதுவும் கிடையாது. அதுதான் உண்மை நிலைமை. இது நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள். புரிந்து கொள்வதற்கு காலம் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழக மக்கள் புரட்சி தலைவி அம்மாவுக்கு இறப்பதற்கு காரணமாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தையும் காங்கிரஸ் அந்த கூட்டணியை தமிழகத்தில் வீழ்த்துவதன் மூலமாகத்தான் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு இந்த நா தமிழக மக்கள் காட்டுகின்ற ஒரு நன்றியாக இருக்க முடியும். அந்த அளவு தாயாக இருந்து பல்வேறு திட்டங்களை செய்த புரட்சி தலைவி அம்மா அவர் இருப்ப இறப்பு இறந்ததற்கு காரணம் முழு பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரசும் தொடுத்த வழக்கு. அதன் மூலமாக சிறையில் அடைக்கப்பட்டு அவர் வதைப்பட்டு உடலால் பாதிக்கப்பட்டு இறந்ததுக்கு தான் காரணம்.
ஆனால் செந்தில் செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி திமுக போனனால அதிமுக பாதிப்பு தான் இருக்குங்களா?